ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் மார்கழி sakthi Thiruppavai 20வது பாடல். ஓம் சக்தி. பனிமலையில் புலி பொறித்த கரிகால பெயரேனும் பத்தினிக்கு கோயிலொன்று கட்டியவோர் குட்டுவனும் செனவேந்தர் பொருதழித்த நெடுஞ்செழிய பாண்டியனும் செந்தமிழ்க்கு சீர்மையெல்லாம் தந்த ஒரு வள்ளுவனும் மணங்களிக்க நின்னுடைய மணிவயிற்றில் வாய்ப்பதற்கு மணவாளன் ஒருவனை நீ ஈந்தருள்க எனவெண்ணி முனைந்தாலே நின்னெஞ்ச குறிப்புணர்ந்து குறைத்தீர்க்கும் முதல்விபரா சக்திதனை பாடேலோர் எம்பாவாய். அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குகின்ற அருள் திரு அம்மா அவர்களை, பங்காரு அம்மாவை முனைந்தாலே வேண்டி மனதிலே நினைத்து வேண்டினாலே உன்னுடைய நெஞ்சத்திலே இருக்கின்ற உள்ள குறிப்பை அறிந்து உனக்கு கருணை செய்கின்ற தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்திடம் நீ என்ன வேண்டும் தெரியுமா? வெள்ளிப்பனிமலையாய் விளங்குகின்ற இமயமலையிலே கரிகால் பெருவளத்தான் சோழன் வடநாடுகளையெல்லாம் வென்றதின் அடையாளமாக தன்னுடைய புலிக்கொடியை அந்த இமயமலையிலே ஏற்றினான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வல்லமை படைத்த அந்த கரிகால் சோழனும் செங்குட்டுவன் சேர மன்னன் வடநாடுகளையெல்லாம் வென்று அங்கே இருக்கிற வீரர்களையெல்லாம் அடிமைப்படுத்தி அங்கே இமயமலையிலிருந்து கல்லெடுத்து கங்கையிலே நீராட்டி அதை தமிழ்நாட்டுக்கு இந்த அடிமைகள் மூலமாக போர் வீரர் அடிமைகளாக்கி அவர்களை மூலமாக அந்த கல்லை சுமந்து வர செய்து இங்கே தமிழ்நாட்டிற்கு எடுத்து வந்து கற்புக்கரசி கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய அந்த செங்குட்டுவனும் தன்னுடைய எதிரிகளையெல்லாம் வீழ்த்தி மிகப்பெரிய வீரனாக விளங்கிய நெடுஞ்செழிய பாண்டியனும் இனிமையான தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்த திருவள்ளுவர் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று போற்றும் வள்ளுவன் எழுதிய திருக்குறள் 1330 திருக்குறளை கொண்டது. 133 அதிகாரங்களிலே இந்த உலகத்தில் இருக்க அனைத்து செயல்பாடுகளையும் தலைப்புகளாக கொண்டு உலக மக்களின் வாழ்வுக்கும் வளத்திற்கும் நல்ல கருத்துக்களை அளித்த, அது மட்டுமல்ல ஜாதி மத இன மொழி வேறுபாடின்றி அனைத்து சமய மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருக்குறளை அளித்த வள்ளுவனும் இப்படிப்பட்ட சிறந்தவர்கள் கரிகால் சோழ பெருவளத்தான், சேரன் செங்குட்டுவன், நெடுஞ்செழிய பாண்டியன், திருவள்ளுவர் போன்ற இவர்கள் சிறந்தவர்கள். உன்னுடைய சிறந்தவர்களைப் போல உன்னுடைய மணி வயிற்றில் வாய்ப்பதற்கு மணவாளன் ஒருவனை அன்னை ஆதிபராசக்தியிடம் நீ வேண்டு, எனக்கு இது போன்ற ஒரு மணவாளனை நீ வேண்டு. கரிகால் பெருவளத்தான், சேரன் செங்குட்டுவன், நெடுஞ்செழிய பாண்டியன், வள்ளுவன் இப்படிப்பட்டவர்களைப் போன்ற ஒரு சிறப்பான எதிர்கால வாரிசை உருவாக்க, இப்படிப்பட்டவர்கள் போன்ற உன் மணிவயிற்றிலே வாய்க்க நீ ஒரு மணவாளனை அன்னை ஆதிபராசக்தியை வேண்டி கேள். அப்படிப்பட்ட மணவாளனை அவள் கொடுப்பாள். அப்படிப்பட்ட மணவாளனை கொடுத்தால் உன்னுடைய மணிவயிற்றிலே இப்படிப்பட்ட சிறந்த சான்றோர்களாகி விளங்கிய அப்படிப்பட்ட எதிர்கால வாரிசுகள் உருவாகும். நீ மனமுருகி மனம் வேண்டி அம்மாவை வேண்டி நின்றால் அன்னை ஆதிபராசக்தி இந்த மேற்கூறிய மிகச்சிறந்த மன்னர்களைப் போல, அந்த தமிழ் மன்னனைப் போல உனக்கு எதிர்கால வாரிசு உன்னுடைய மணி வயிற்றிலே பிறப்பான். அதற்கு நீ ஒரு மணவாளனை வேண்டு என்று பாவைகளை பார்த்து அந்த தோழி சொல்லுகிறார். இந்த பாடலில் முனைந்தாலே நின்னெஞ்ச குறிப்புணர்ந்து குறை தீர்க்கும் முதலிபரா சக்தியினை பாடேலோர் எம்பாவாய். நாம் மனமுருகி வேண்டினாலே அன்னை ஆதிபராசக்தி நமக்கு கருணை செய்யக்கூடிய தெய்வம். மனமுருகி வேண்டுகின்ற பொழுது அன்னை ஆதிபராசக்தி நம்முடைய நெஞ்ச குறிப்புணர்ந்து நமக்கு கருணை செய்கின்ற தெய்வம்.
குளித்தலை என்ற ஊர்ல கரூர் மாவட்டம் ஒரு sakthi தன்னுடைய மகள் திருமணம் நீண்ட நாளாக தடைபட்டு வந்தது. அம்மாவிடம் சரணடைந்து வேண்டி நிற்கிறாள். தன்னுடைய குறைகளை அந்த அம்மையார் சொல்லுவதற்கு முன்னாலே அம்மா சொல்லுகிறாள், மகளே, உன்னுடைய மகள் மூல நட்சத்திரம், அவளுக்கு திருமணம் நடக்காது, அவளுடைய நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் எல்லாரும் சொல்லுவார்கள். அப்படி அல்ல மகளே, நான் அந்த நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுகிறேன். அவள் பிறந்த நேரம் நல்ல நேரம், அவளுக்கு சிறந்த கணவன் வருவான். ஆகையினாலே வரன் தானாகவே வரும், நீ கவலைப்படாதே போ, உன்னுடைய மகளுக்கு நான் மணம் முடித்து வைக்கிறேன் என்று அழகான மணமகனை, மூல நட்சத்திரம் தான் அப்பா இருக்கக்கூடாது, அவன் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் தாய் தந்தை உள்ள இடத்துல ஒரு மணமகனை தேடி அம்மா மனமுருகி வேண்டிய அந்த அம்மாவுடைய உள்ளக்கருத்தை உணர்ந்து அறிந்து அம்மாவுக்கு அந்த தொண்டருக்கு கருணை செய்த தெய்வம்தான் அடுத்த அடிகளார் அவர்கள். அந்த உள்ள குறிப்பு என்பது நாம் மனதில் என்ன எண்ணுகின்றோமோ அதை நாம் அம்மாவிடம் வேண்டுவதற்கு முன்னாலே அம்மா சொல்லுகின்ற கருணை தெய்வம் அது. ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு அன்பர் அம்மாவிடம் ஒரு 43 கேள்விகள் கேட்க வேண்டும் என்று வரார். எழுதி வச்சுன்னு வரார். அம்மாவை பார்க்குறார். என்னடா மகனே, என்னடா கேள்வி கேட்க போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த 43 கேள்விகளுக்கான விடைகளை அம்மா கட கட கடவென்று அவரிடம் சொல்லுகிறார். அவர் மலைத்து போகிறார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நாம் நினைத்த 43 கேள்விகள் இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் என்று அவருக்கு எண்ணம். இந்த அன்னை எப்படிப்பட்டவள்? ஒருவருடைய நெஞ்சத்துடைய குறிப்புணர்ந்து குறைத்திருக்கக்கூடிய தெய்வம். அப்புறமா சொல்லுகிறாள், மகனே, நீ என்னை சோதனை செய்ய வந்தாயா, போதுமா விடை என்று சொல்லிவிட்டு உனக்கு 8 லட்சம் ரூபாய் வர வேண்டியிருக்கிறது அல்லவா, அந்த சொத்து சம்பந்தமான ஆவணம் உனக்கு கிடைக்கவில்லை, அதனால அந்த சொத்தை எல்லாம் இழந்து நிற்கிறாய். நான் அந்த ஆவணத்தை கிடைக்க வைத்து உனக்கு அந்த பணத்தை கிடைக்க வைக்கிறேன், நீ போய் கூட்டு வழிபாடு செய் என்று அவன் என்ன எண்ணத்தை நோக்கி அம்மாவிடம் வந்தானோ அந்த உள்ள கருத்தை அறிந்து அம்மா தானே முன்னதாகவே அவனுக்கு அந்த கருணை செய்த தெய்வம் ஒருத்தர் அடிகளார்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நீங்களெல்லாம் மனமுருகி வேண்டினால் உங்களுக்கு ஒரு நல்ல மணவாளனை, உங்களுடைய மணிவயிற்றிலே பிறப்பதற்கு எப்படிப்பட்ட வள்ளுவன் போல், சேரலாதன் போல், சேரன் செங்குட்டுவன் போல், கரிகால் பெருவளத்தான் போல், நெடுஞ்செழிய பாண்டியனைப் போல நல்ல எதிர்கால வாரிசை உன்னுடைய மணிவயிற்றிலே வாய்ப்பதற்கு ஒரு மணவாளனை அன்னை ஆதிபராசக்தி தேர்ந்தெடுத்து கொடுப்பாள். வாருங்கள் வாருங்கள், நாம் அன்னையை தொழுது அன்னையை போற்றுவோம் என்று கூறுகிறாள். ஓம் சக்தி.